புரட்சி தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல நாற்பதாவது நாள்ல திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய மணப்பாறை, திருச்சி மேற்கு, ஸ்ரீரங்கம் இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகள்ல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சாரு. முதல்ல மணப்பாறை தொகுதியில பேசின எடப்பாடியார், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு மக்களை தந்திரமா ஏமாத்தி ஆட்சியை கைப்பற்ற திமுக முயற்சி செய்து இதுவரைக்கும் ஐம்பத்தி ஒரு மாதங்களா மக்கள் பிரச்சனைகளை பத்தி கவலைப்படாம இப்பதான் நாற்பத்தி ஆறு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதா நாடகம் போட்டுட்டு இருக்காரு ஸ்டாலின். உங்களுடன் ஸ்டாலின், நலமுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு அதிமுக திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்க ஸ்டாலின் நாலு வருஷமா எங்க இருந்தாரு அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்பதான் மக்களோட நாற்பத்தி ஆறு பிரச்சனைகள் அவருக்கு நினைவு வந்துச்சா? திமுகவால இனி ஜெயிக்க முடியாது அப்படின்னு திமுக எம்எல்ஏக்களுக்கும் அமைச்சர்களுக்கே தெரியும். அதனாலதான் எரியற வீட்டுல பிடுங்கினது மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு கொள்ள அடிக்க தொடங்கிட்டாங்க. ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவரா இருந்தப்போ பெட்டியை தூக்கிட்டு ஊர் ஊரா போய் மனு வாங்கினாரு. முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் பெட்டியை தொலைச்சிட்டாரு. அதிமுகல இருந்து போன அமைச்சர்கள் எட்டு பேரு திமுகல எட்டப்பன்களா இருக்காங்க. சிறுபான்மை மாணவர்கள் கல்வி பயில சுமார் முப்பத்தி ஏழாயிரம் மாணவர்களுக்கு ரூபாய் எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்கினது அதிமுக அரசு. சிறுபான்மை மக்களோட பாதுகாப்பாரன் அதிமுக. தொகுதி பக்கம் வராம இருக்கக்கூடிய திமுக எம்எல்ஏக்கள் எட்டு மாசத்துல ஒரே அடியா காணாமலே போயிடுவாங்க. மாணவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்துறாங்களா அப்படின்னு அரசாங்கமே கேள்வி கேட்கறது அவமானமா இல்லையா? முப்பத்தி ஒரு ஆண்டு காலமா அதிமுக ஆட்சியில சாதி மத சண்டை இல்லாம அமைதி பூங்காவா தமிழகம் இருந்துச்சு. நாலு வருஷத்துல ஸ்டாலின் ஆட்சியில கலவர பூமியாவே தமிழ்நாடு மாறிடுச்சு. இறுதியா மணப்பாறை மக்கள் மனம் குளிர மாதிரி ஒரு நல்ல செய்தியை அறிவிச்சாரு. மாயனூர் அணையிலிருந்து காவிரி நீரை குழாய் மூலம் நீரேற்றம் செய்யறதுக்கு பொன்னணி ஆறுக்கு நீரை கொண்டு வர திட்டம் திரும்பவும் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்றப்படணும்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து திருச்சி மேற்கு தொகுதியில பேசின எடப்பாடியார், திருச்சியில இருக்கக்கூடிய பல ஏக்கர் நிலங்களை அமைச்சர் கே என் நேரு துணையோட ஜி ஸ்கொயர் நிறுவனம் அபகரிச்சிருச்சு. சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு மாரத்தான்ல ஓட மட்டும்தான் நேரம் சரியா இருக்குது. தன்னோட துறை வேலைகள் பார்க்கறதுக்கு அவருக்கு நேரமே இல்லை. ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தது குறித்து தனக்கு தெரியாது அப்படின்னு நிதியமைச்சர் சொல்றாரு. தெரியாம ஒரு அரசாங்கம் நடக்குமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸ்டாலினுக்கு பிறகு அடுத்த முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தான் அப்படின்னு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. செட்டியார் கடையிலேயா விக்குது முதல்வர் பதவி, பொட்டலம் கட்டி வாங்கிட்டு வர்றதுக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும் ரகுபதி அவர்களே அப்படின்னு புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. அதிமுக ஆட்சியில அனைத்து மக்களும் பாராட்டுற அளவுக்கு சிறப்பான ஆட்சியை தந்தோம். ஆனா திமுக ஆட்சியில ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்ல, காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்ல. ஸ்டாலினுக்கு தன் குடும்பத்துல இருக்கவங்களுக்கு பதவி கொடுக்கறதுலதான் முழு கவனமும் இருக்குது.
மக்கள் பிரச்சனையை பத்தி துளியும் கவலை இல்ல. உதயநிதிய துணை முதலமைச்சராக்குனதை தவிர வேற எந்த சாதனையுமே திமுக செய்யல. திமுக அரசு திவாலாகிடுச்சு. இந்தியாவிலேயே அதிகமா கடன் வாங்கின ஒரே அரசு திமுக தான். கருணாநிதியோட குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம், வாரிசு அரசியலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முற்றுப்புள்ளி வைப்போம்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து ஸ்ரீரங்கம் தொகுதியில பேசின எடப்பாடியார், புரட்சி தலைவி அம்மாவை வெற்றி பெற செஞ்சு முதலமைச்சராக்குன தொகுதி ஸ்ரீரங்கம். ஒரே ஐந்தாண்டுல ரெண்டு முறை விவசாய கடனை ரத்து செஞ்ச அரசு aiadmk அரசு. அதிமுக ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி. அதிமுக விவசாயிகளோட நலனுக்காக செயல்படுத்திய நலத்திட்டங்கள் ஏராளமா இருக்கு. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டுனால இன்னைக்கு ஏழை மாணவர்கள் மருத்துவராக இருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டம் பணியாளர்களுக்கு ஊதியம் தராம ஏமாத்துது திமுக அரசு. வரி மேல வரி போட்டு வாட்டி வதைக்கிற விடியா திமுக அரசு மேல மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. அதிமுக ஆட்சியில வழங்கி வந்த மாணவர்களுக்கான மடிக்கணினி, விவசாயிகளுக்கான கறவை மாடுகள், ஆடுகள், கோழிகள், ஏழை எளிய பெண்களுக்கான தாலிக்கு தங்கம், படித்த பெண்களுக்கு ஸ்கூட்டி, அம்மா உணவகம், இந்த மாதிரி திரும்பவும் அதிமுக ஆட்சி மலர்ந்ததும் இந்த திட்டங்கள் எல்லாம் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரோம். அதிமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா தரமான கான்கிரீட் வீடு கட்டி தரப்படும் சொல்லியிருக்காரு. மக்கள் மனங்களை அறிஞ்சு செயல்படக்கூடிய அரசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைய இருக்கக்கூடிய அதிமுக அரசு நிச்சயமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது மட்டும்தான் பொம்மை முதல்வரோட ஒரே வேலை. மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மக்கள் ஆதரவோட அதிமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அதிமுக கூட்டணி இருநூற்று பத்து தொகுதிகள்ல வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காரு. இதோட தன்னோட நாற்பதாவது நாள் சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்காரு எடப்பாடியார்.